Jaya என்று ஜகம் துதி செய்திட என்றும் ஜெயத்தினை சேர்ப்பவளே. பண பண என்று சலங்கை குலுங்க சிவன் மனதை நிதம் ஈர்ப்பவளே. நல்லிசை நாட்டியம் நாடகம் என பல கலையிலும் உள்ளம் ஆர்ப்பவளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடையெழிலே மலைமகளே. இன்ப சுகந்தம் கலந்து வழங்கிடும் இந்திரனின் எழில் நந்தவனம் தங்கி மலர்ந்த மலர் தரும் காந்தியை தங்க முகந்தனில் கொண்டவளே. வெண்ணமுதக் கடல் தோன்றி இராவரும் சந்திரன் போன்ற முகத்தினளே. ஜெய ஜெய ஹே.